श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம் இரண்டு. ஆவிர்பாவ கலசஜலதௌ அத்வரே வாபி யஸ்யாஹ ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வா பூமா யஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்தோகப்ரஜைரணவதி குணா ஸ்தூயசே சா கதம் த்வம். பதபதார்த்தம். யஸ்யாஹா யாதொருத்திக்கு ஆவிர்பாவகா அவதரிக்குமிடம் கலசஜலதௌ பாற்கடலிலும் அத்வரே வாபி யாகபூமியிலுமோ யஸ்யாஹா யாதொருத்திக்கு ஸ்தானம் இருப்பிடம் சரசிஜவனம் தாமரைக்காடும் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வா பெருமாளின் திருமார்பிடமோ யஸ்யாஹா யாதொருத்தியினுடைய பூமா சமிருத்தியும் அகிலம் புவனம் முழு லீலா விபூதியும் திவ்யம் பதம் வா போக விபூதியுமோ தேவி ஹே தாயே அனவதி குணா அளவிறந்த குணவதியும் சா அப்படிப்பட்டவளுமான துவம் நீர் ஸ்தோக பிரஜைஹி புல்லறிவாளரால் அதாவது அடியேனால் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். கதம் எப்படி ஸ்தூயசே ஸ்தோத்திரம் பண்ணப்படுவீர் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது என்னால் உன்னுடைய பெருமையை எப்படி சொல்லி முடிக்க முடியும் அப்படிங்கிறார். உன்னை ஸ்துதி பண்ணி இந்த பிரம்மச்சாரி அவருடைய கன்னியா சுல்கத்துக்காக வந்து நிற்கிற பிரம்மச்சாரிக்கு பணம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டார். ஸ்தோத்திரமும் பண்ண ஆரம்பிச்சுட்டார். நீயே சரண்னு முதல் ஸ்லோகத்தில் சாய்ச்சுட்டார். இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்தில் சாய்க்கிறார், என்னால் எப்படி உன்னுடைய பெருமையை சொல்லி முடியும், ஏன்னா நீ அப்பேற்பட்டவள் அப்படிங்கிறார். அதாவது பிராட்டியோட அவதாரம், இந்த அவதாரம்ன்றது ஆவிர்பாவகா அப்படிங்கிறது தானே ஆவிர்பாவம் பண்றவோ, அதாவது ஒரு கர்ப்பவாசம் இருந்து அந்த மாதிரி வரக்கூடியவள் இல்லை. ஏன்னா ராமனோ கிருஷ்ணனோ அவ கர்ப்பவாசம் பண்ணி தான் வந்தாவா. தேவகியினோட வயத்துல கிருஷ்ணர் கர்ப்பவாசம் பண்ணி வந்தார். ராமனும் பன்னெண்டு மாசம் கௌசல்யோட கர்ப்பவாசம் பண்ணி வந்தார். ஆனா பிராட்டியானவள் சீதையா வந்தாலும் எப்படி வந்தாலும் ஆவிர்பாவகா கர்ப்பவாசம் இல்லாம அயோனிஜையாதான் அவள் அவதரிக்கிறாள். ஆக அவளோட அவதாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா பெருமாளை மாதிரியோட அவதாரமா இல்லாம ரொம்ப விலட்சணமான அவதாரமா இருக்கிறதுனால ஆவிர்பாவகா அப்படிங்கிறார். நீயாவே அவதரிச்ச. எங்கேருந்து அவதரிச்ச? கலச ஜலதௌ. கலச ஜலதௌன்னும் போது நீ திருப்பார்கடல்லேருந்து அவதரிச்ச, திருப்பார்கடல்லேருந்து ஆவிர்பவிச்ச.
சமுத்திரகுமாரனோட பெண் அப்படின்னு நம்ம சொல்றோமே ஒழிஞ்சு அவ வந்து கர்ப்பவாசத்துல இருந்து வந்தவோ இல்லை, திருப்பார்கடல்லேருந்து அவதரிச்சவோ. திருப்பார்கடல்லையோ அல்லது அத்வரே வாபி யாக பூமியிலேயோ, சீதையானவள் யாக பூமியிலேருந்து தான் ஜனகர் கண்டெடுக்கிறார். அதாவது யாகசாலையை உழுது அந்த அந்த யாக பூமியை வந்து அவர் உழும்போது அந்த கலப்பையின் நுனியில ஒரு பெட்டி கிடச்சி அதுல சீதையானவள் இருக்கா. அப்படித்தான் அவளுடைய அவதாரமானது ஸ்ரீமத் ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆக நீ அவதாரம் பண்ற இடம் எப்படி இருக்கு? பார்க்கடல், பரமசுத்தியான இடம். இல்லை யாகசாலை, யாகசாலைங்கிறதும் அப்பேற்பட்ட புனிதமான இடம். ஒரு சாதாரண இடத்துல பிறந்தா, ஒரு சா சாதாரணமான ஒரு இடங்கள்லேருந்து அவளோட அவதாரமாச்சுன்னே கிடையாது. நம் பூமி பிராட்டி கோதையா அவதரிச்சது கூட துளசியின் அடியில். ஆக பிராட்டியானவள் எந்த ரூபத்துல எப்படி அவதரிச்சாலும் அவளுடைய அந்த பிறப்பானது, அந்த இடமானது, இடமே அவ்வளோ சுத்தியா இருந்தாதான் தாயாரானவள் அங்க அவதரிப்போம். அதனாலதான் நம்மளுடைய ஸ்ரீ சன்னதிகள் ஆகட்டும் அல்லது நம்மளுடைய ஆத்துல நம்ம பண்ற அந்த பூஜை பண்ற நம்மளுடைய ஆராதனம் பண்ற இடமாகட்டும் நம்ம அவ்வளோ சுத்தியாக வச்சுக்கணும். ஏன்னா பிராட்டியானவள் எப்பவுமே சுத்தமான இடத்துல தான் இருக்கக்கூடியவளாக இருக்கா. அதனால சுத்தியான இடத்துல அவதரிச்சவள் அப்படின்னு சொல்றதுக்காக பார்க்கடலிலேயோ அல்லது யாகசாலையிலோ அவதரித்தவள் அப்படின்னு சாய்க்கிறார். சரி, அடுத்தது நீ இருக்கிற இடம் எங்க அப்படின்னு அடுத்தது சாய்க்கிறார். இருக்கிற இடம் எந்த இடத்துல இருக்க அப்படின்னா யாதொருத்திக்கு இருப்பிடமானது சரசிஜவனம், தாமரைக்காடும் பெருமாளுடைய வக்ஷஸ்தலமுமோ அப்படின்ற. எதுக்கு இந்த மாதிரி எடுக்கிறார் அப்படின்னா, ஒருத்தரோட பெருமையை சொல்லணும் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா இவா இந்த குலத்துல வந்து பிறந்தவா அப்படின்னு அவளோட குலப்பெருமையை சொல்லுவோம், அவளுடைய அந்த பிறப்புக்கான பெருமையை சொல்லுவோம். இல்லைன்னா வேற எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, இவா இந்த இடத்துல வாழறவா, இப்பேற்பட்டவா, இந்த இடத்துல வாக்கப்பட்டவா, அந்த மாதிரி ஒரு பெண்ணை சொல்லும்போது இந்த இடத்துல வாழறவோ அப்படின்னு சொல்றது அவளுடைய பிறந்தகத்தையும் புக்ககத்தையும் வச்சு அவளுக்கு ஒரு பெருமை உண்டு. அதுக்கு அடுத்தது அவளோட பெருமையை சொல்லணும், ஒருத்தரோட பெருமையை சொல்லணும்னா அவளோட ஐஸ்வர்யத்தை வச்சு சொல்றது. இன்னொரு விதமா எப்படி ஒருத்தரை பாராட்டுவோம்னா அவளோட குணங்களை வச்சு சொல்றது. இந்த நாலு விஷயங்களை தான் சுவாமி இங்க பிராட்டியோட பெருமையை சொல்றதுக்காக எடுக்கிறார். ஆக முதல்ல அவளுடைய பிறந்த இடமான பார்க்கடலோ யாகபூமியோ அது எவ்வளோ வசத்தின்னு சொல்றார். அடுத்தது அவளுடைய புக்ககமான அவளுடைய இருப்பிடமான தாமரை காடோ அல்லது பெருமாளோட வக்ஷஸ்தலமோ அப்படின்றா. தாமரை அப்படிங்கிறது ரொம்ப மென்மையானது. தாமரையோட அந்த த அந்த இதழ் நம்ம தடவி பார்த்தோம்னாலே தெரியும் அது எவ்வளோ மென்மைன்னு. அதில் ஒருத்தியால் உட்கார முடியறதுன்னா அப்போ அவ எவ்வளோ மென்மையாக இருக்கணும். அந்த தாமரையோட இதழ் தாங்கிற அளவுக்கு ஒரு அவ்வளோ மென்மையாக இருக்கக்கூடியவள். அதனால தான் தாயாரோட திருநாமம் சொல்லி நம்ம அர்ச்சனையெல்லாம் பண்ணும்போது அஷ்டோத்தரத்துலேயே அது வரும். பத்மப்ரியா, பத்மஹஸ்தா, பத்மாட்சி, பத்மசுந்தரி, பத்மோத்பவா, பத்மமுகி, பத்மநாப பிரியா அப்படின்னு. ஆக பத்மம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த தாமரை, அது பத்மபிரியா, தாமரையால் விரும்பப்படுபவள். பத்மஹஸ்தா, கைகளில் தாமரை பூவை வைத்திருப்பவள். பத்மாட்சி அப்படின்னும் போது அந்த கண்கள், அவளுடைய கண்ணானது அப்படி அவ்வளோ மென்மையா காருண்யத்தோட நீளமா தாமரை பூ பூ போன்ற கண்களை உடையவள். இப்படி பத்மசுந்தரி, தாமரை போன்ற அழகுடையவள். த பத்மோத்பவா, தாமரையிலிருந்து பிறந்தவள், தாமரையில் இருப்பவள். பத்மமுக, பத்மா பத்மாவை அதாவது தாமரையை போன்ற முகமுடையவள் அப்படின்னு அந்த தாமரையை முன்னிட்டே நிறைய விஷயங்கள் பிராட்டிக்கு பேருண்டு. ஏன்னா அந்த சரசிஜவனம்னு சொல்லப்படுற அந்த தாமரை காடுன்றது அவ விரும்பி வாழற இடமா இருக்கு. அதுக்கு அடுத்தது அவ வாழற இடம் எது அப்படின்னா விஷ்ணு வக்ஷஸ்தலம் வா, பெருமாளுடைய திருமார்பு வக்ஷஸ்தலத்துல வாழறவோ. ஆக அவளோட பிறப்பு சொல்லியாச்சு, அவளோட இருப்பு சொல்லியாச்சு. அடுத்தது அவளுடைய அந்த ஐஸ்வர்யத்தை சொல்றதுக்காக பூமா அகிலம் புவனம் சம்ருத்தி. என்ன மாதிரி சம்ருத்தி? அகில புவனம், முழு உலகத்தையுமே அவளோட கண்ட்ரோல்ல தான் அவ வச்சுட்டு இருக்கா. ஆக இந்த முழு லீ லீலா விபூதி, அந்த இந்த லீலா விபூதியா இருக்கட்டும் அல்லது அந்த நித்திய விபூதியா இருக்கட்டும், ரெண்டுமே அவளுடைய சொந்தமான இடம். அது இது மொத்தமே அவளுடைய ஐஸ்வர்யம் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் பூமா யஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா. ப திவ்யம் பதம் அப்படின்றது வைகுண்டம். திவ்ய பதமான அந்த வைகுண்டமும் இந்த பூலோகமும் அவளுடைய ஐஸ்வர்யம், அவளுடைய சொத்து அப்படிங்கிற. இதெல்லாத்த விட பெரிய விஷயம் அனவதி குணா, அவளுடைய குணங்கள். அதை நம்மளால விவரிக்கவே முடியாது. இவளுடைய குணம் இவ்வளவுதான் அப்படின்னு விவரிக்க ஆரம்பிச்சோம்னா அது அது வந்து தப்பா போயிடும். ஏன்னா அதுக்கு வந்து அது வந்து எண்ட்லெஸ். அது உன்னுடைய குணம் இவ்வளவுதான் அப்படின்றத பிராட்டிக்கே தெரியாதாம். தனக்கு எவ்வளோ குணம் உண்டு அப்படின்றத, அந்த கல்யாண குணங்கள் எவ்வளோ அப்படின்னு பெருமாளுக்கு தெரியாதுன்னு எப்படி சொல்லுவோமோ அந்த மாதிரி பிராட்டிக்கு எவ்வளோ குணம் உண்டுன்னு பிராட்டிக்கே தெரியாதாம். இது ஸ்ரீஸ்தவத்துல கூரத்தாழ்வான் சாய்ப்பர். தேவி துவன் தேவி துவன் மகிமா வதீர்ண ஹரிணா நாபி துவயா நியாயத்தே அப்படின்னு.
உன்னுடைய மகிமை உன்னுடைய குணங்கள் எவ்வளோன்னு உனக்கே தெரியாதே அப்படிங்கிற. இதுக்கு வியாக்கியானம் வரும்போது சாய்ப்பா, இப்போ பெருமாளுக்கோ பிராட்டிக்கோ ஒரு விஷயம் தெரியாது அப்படின்னு சொன்னா அவ எல்லாம் தெரிஞ்சவான்ற அந்த பதமானது அடிபட்டு போயிடுமே, இவாளுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்று இருக்க முடியுமா அப்படின்னா இந்த ஸ்ரீஸ்தவத்துக்கான வியாக்கியானத்துல ரொம்ப அழகா சாய்ச்சிருப்பா. ஒரு விஷயத்தை நமக்கு பூர்த்தியா தெரியும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அது சம்பந்தப்பட்ட அத்தனையும் நமக்கு தெரியுங்கிறது தான். தனக்கு அவ்வளவு பெருமை உண்டு, அதை யாராலையும் அளக்க முடியாதுன்றத பூர்த்தியா தெரிஞ்சுண்டவோ தாயார். ஆக அதே மாதிரி நம் சுவாமிக்கும் தாயாரோட பெருமையை பூர்த்தியா சொல்ல முடியாது அப்படிங்கிற ஞானம் உண்டு. பூர்த்தியா சொல்ல முடியாதுங்கிறது இங்க குறையில்லை, அதுவே ஸ்தோத்திரம்தான். உன்னுடைய பெருமையை பூர்த்தியா ஒருத்தரால சொல்ல முடியாதுன்றது தாயாருக்கான ஸ்தோத்திரம்தான். அதே சமயத்துல பூர்த்தியா சொல்ல முடியாதுங்கிறது தான் அப்பழுக்கற்ற ஞானம். ஏன்னா உன் பெருமையை என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டா அது ஞானம் இல்லை. ஏன்னா தாயாரோட பெருமையும் தாயாராலேயே சொல்ல முடியாதுன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஞானம் நமக்கு புரியறது தான் நமக்கான தீதில்லாத ஞானமா இருக்க முடியும். அதனால சுவாமி இங்க சாய்க்கிறார், உனக்கு அப்பேற்பட்ட அனவதி குணா, அளவுல சொல்ல முடியாத அளவுக்கு குணங்களை உடைய நீ, அப்பேற்பட்ட பிராட்டியே, அப்பேற்பட்ட உன்னை புல்லறிவாளரால் ஸ்தோக பிரக்ஞேகி, அந்த அளவு ஞானமே இல்லாத, உன்னுடைய பெருமையை சொல்றதுக்கு ஸ்தோத்திரம் பண்ற அளவுக்கு ஞானமே இல்லாத என்னால் எப்படி ஸ்தோத்திரம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறார். சுவாமியை பத்தி நமக்கு தெரியும், ஆனா சுவாமி இந்த இடத்துல அப்படி சாய்க்கிறார், நீ இவ்வளோ பெருமைகள் உடையவளா இருக்க, உன்னுடைய பிறந்தகமாகட்டும், உன்னுடைய இருப்பிடமாகட்டும், உன்னுடைய ஐஸ்வர்யமாகட்டும், உன்னுடைய குணமாகட்டும், இதை எது ஒன்றுத்தை பற்றி நான் பேச ஆரம்பித்தாலுமே என்னால் பேசி முடிக்க முடியாதே, அப்பேற்பட்ட உன்னை பற்றி நான் எப்படி ஸ்தோத்திரம் பண்ண முடியும்? ஏன்னா வேதமே சொல்லும்போது விஷ்ணு புராணத்தில் ஒரு வரி வரும், நதே வர்ணயித்தும் சக்தா குணான் ஜிஹ்வாபி வேதசகா, வேதத்தாலேயே சொல்ல முடியாத அப்பேற்பட்ட புகழை உடையவள் நீ, இப்போ என்னால் எப்படி சொல்ல முடியும், என்னால் சொல்லவே முடியாதே உன்னுடைய பிரபாவத்தை அப்படின்னு சொல்றதன் மூலமாக தன்னுடைய ஆக்கிஞ்சன்யத்தை, என்னால் முடியலையே அப்படிங்கிற தன்னுடைய ஆக்கிஞ்சன்யத்தை சொல்லி அவள்கிட்டயே அதுக்கு சரணமாக அடையிறார். அதாவது அடையப்பட வேண்டியவள், உபாயம், உபேயம், புருஷகாரம், இந்த மூன்று நிலை தாயாருக்கு உண்டு.
ஆக அடையப்பட வேண்டியவளும் அவளே. இப்ப அவளை ஸ்தோத்திரம் பண்றது தான் இலக்கு. அதனால உபேயமா யார் இருக்கான்னா தாயார் தான். உபாயமா அப்ப யார் இருக்கா அப்படின்னா சரணம்னு அவ காலில் விழுந்ததுனால அவளே தான் உபாயமா இருக்கா. அவகிட்டயே சரணாகதி இப்ப பண்ணியாச்சு. அப்போ அதுக்காக அவளே தான் நமக்கு அந்த உதவிக்கரம் நீட்டணுங்கிறதுனால புருஷகாரமும் அவளே தான் நமக்கு பண்ணியாகணும் இப்போ. ஏன்னா அவ இப்போ ஹயக்ரீவன் கிட்ட சொல்லி சுவாமிக்கு நல்ல வாக்கு வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இப்போ மீதி ஸ்லோகம் சொல்லி இப்போ அந்த அந்த பிள்ளைக்கு கேட்ட பணத்தை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான நல்ல வாக்குகள் வேணும். அப்போ வாக்குகளின் தலைவனான ஹயக்ரீவன் கிட்ட சொல்லணும் அப்படின்னா புருஷகாரத்துக்கும் அவளே தான் வந்தாகணும். இப்போ அவளை ஸ்தோத்திரம் பண்றதுக்கு அவளையே சரணடைஞ்சு அவளையே புருஷகாரத்துக்கு கூப்பிட்டு சுவாமியானவர் உபாயம் உபேயம் புருஷகாரம் மூன்று நிலைகளிலும் இருக்கக்கூடிய தாயாரை இந்த ஸ்லோகத்தின் மூலமா வணங்குறார். நம்ம ஆண்டாள் நாச்சியார் சாய்ச்சா மாதிரி நாராயணனே நமக்கே அப்படின்னு நாராயணனே அப்படின்னு சொல்றதன் மூலமா அந்த பெருமாளுடைய பிரபாவத்தையும் நமக்கே அப்படின்னு சொல்றதன் மூலமா நம்மளுடைய அந்த தாழ்மை நிலையையும் சொல்ற மாதிரி சுவாமி இந்த இடத்துல பிராட்டியோட மொத்த பெருமைகளை சொல்லி என்னை போன்ற ஒரு ஆக்கிஞ்சன்யனால் என்ன பண்ண முடியும், எப்படி உன்னை பத்தின ஒரு பிரபாவத்தை பேச முடியும், ஏன்னா நான் அந்த அளவு ஞானம் இல்லாதவன் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்துல சாய்க்கிறார். நமக்கு தெரியும் சுவாமி அப்படி இல்லைன்னு. ஸ்தோக பிரஜைஹி அப்படின்னு அவர் தன்னை சொல்லிக்கிறது நைச்சிய அனுசந்தானம், தன்னடக்கத்தினால அவர் சாய்க்கிறார். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா பெரிய பெருமைகளை உடைய பெரிய பிராட்டியை எப்படி துதிப்பது அப்படிங்கிறதுக்காக அவளையே சரணமடைஞ்சு உன்னாலே எனக்கு அந்த அனுகிரகம் அளிக்கப்படணுன்றத ரெண்டாவது ஸ்லோகத்தின் மூலமா தெரியப்படுத்துகிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.